VijayTV யின் முன்னணி சீரியலான SiragadikkaAasai தொடர் தற்போது விறுவிறுப்பின் உச்சத்தை எட்டியுள்ளது. இன்றைய எபிசோடில் ரோகிணியின் ரகசியங்களை Muthu கண்டுபிடித்து விட்டதால் அதை எப்படி குடும்பத்தினர் முன்னிலையில் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவார் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே எழுந்தது. Muthu தனது வழக்கமான ஆக்ரோஷத்துடன் ரோகிணியின் முகத்திரையை கிழித்து கிரிஷ் அவளுடைய மகன்தான் என்ற உண்மையை Annamalai மற்றும் Vijaya விடம் ஆவேசமாக சொல்கிறார். முத்துவின் பேச்சை கேட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சியில் உறைய Rohini இப்போது சிக்கிக் கொண்டாள் என்று அனைவரும் நினைத்த தருணத்தில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஏற்படுகிறது. ஆனால் இந்த அதிரடி காட்சிகள் அனைத்தும் முத்துவின் கற்பனையாகவோ அல்லது கனவாகவோ காட்டப்படுகிறது. தான் உண்மையைச் சொன்னால் அதற்கு Rohini எந்த மாதிரியான எதிர்வினையை ஆற்றுவாள் என்பதை Muthu முன்கூட்டியே யோசித்து பார்க்கிறார். அந்த கற்பனையில் Rohini சற்றும் பதறாமல் முத்துவின் குற்றச்சாட்டுகளை தவிடுபொடியாக்குகிறாள். தனக்கு கல்யாணி என்று ஒரு இரட்டை சகோதரி இருப்பதாகவும் கிரிஷ் அந்த சகோதரியின் குழந்தை என்றும் கூறி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நம்ப வைக்கிறாள். ரோகிணியின் இந்த ஒரே போடாக போட்ட பிளேட் மாற்றும் வித்தையை கண்டு முத்துவே திகைத்துப் போவதாக காட்சிகள் நகர்கின்றன. இதெல்லாம் Muthu நினைத்து பார்க்கும் வகையில் காட்சிகளாக வருகிறது. Rohini மிகவும் தந்திரமானவள் என்பதால் எந்த ஆதாரமும் இன்றி அவளை குற்றம் சாட்டினால் அவள் அதை தனக்கு சாதகமாக திருப்பி விடுவாள் என்பதை Muthu உணர்கிறார். முத்துவும் மீனாவும் எவ்வளவுதான் உண்மையை உரக்க சொன்னாலும் Rohini அழுது புலம்பி Vijaya வின் அனுதாபத்தை சம்பாதித்து விடுவாள். குறிப்பாக கிரிஷை தனது அக்கா மகன் என்று சொல்லிவிட்ட பிறகு அவளை குறை கூற யாரிடமும் சான்றுகள் இருக்காது. இந்த சிக்கலான சூழலில் மீனாவின் உதவியும் ஆலோசனையும் அவசியம் என தீர்மானிக்கும் Muthu மீனாவை உடனடியாக செல்போனில் அழைத்து வீட்டுக்கு வருமாறு கூறுகிறார். இத்துடன் இன்றைய எபிசோடு நிறைவடைகிறது. ரோகிணியின் பொய்கள் இன்னும் சில மாதங்களுக்கு தொடரும் வகையிலேயே திரைக்கதை அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. முத்துவிடம் ஆதாரம் இருந்தாலும் அதை Rohini எதிர்கொள்ளும் விதம் மிகவும் சாமர்த்தியமாக இருப்பதால் இப்போதைக்கு அவள் வீட்டை விட்டு வெளியேற வாய்ப்பில்லை என்றே ஊகிக்கப்படுகிறது. முத்துவும் மீனாவும் இணைந்து ரோகிணியின் ரகசியங்களையும் அவளது தாயார் பற்றிய உண்மைகளையும் ஆதாரத்துடன் நிரூபித்தால் மட்டுமே Annamalai அதை நம்புவார். Vijaya வும் Rohini சொல்லும் ட்வின்ஸ் கதையை அப்படியே ஏற்றுக்கொண்டு முத்துவைத்தான் திட்டித் தீர்ப்பார். இதனால் முத்துவும் மீனாவும் மற்றுமொரு முறை குடும்பத்தில் கெட்டவர்களாக சித்தரிக்கப்பட வாய்ப்புள்ளது. இந்த தொடரின் சுவாரஸ்யமே முத்துவும் ரோகிணியும் மோதிக்கொள்ளும் இடத்தில்தான் இருப்பதால் இந்த உண்மையை வெளிக்கொண்டு வரும் போராட்டத்தை இன்னும் சில வாரங்களுக்கு இயக்குனர் நீட்டிப்பார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இனிவரும் நாட்களில் Rohini தனது பொய்யை காப்பாற்றிக் கொள்ள மேலும் பல தவறுகளை செய்வார் என்பதும் அதை Muthu கவனித்து தக்க சமயத்தில் காய் நகர்த்துவார் என்பதும் தெரிகிறது. ரோகிணியின் மாமியார் Vijaya வே அவளது உண்மை முகத்தை கண்டுபிடிக்கும் வகையில் ஏதேனும் அதிரடி மாற்றம் ஏற்பட்டால் மட்டுமே கதை அடுத்த கட்டத்திற்கு நகரும். அல்லது Annamalai தற்செயலாக ரோகிணியின் ரகசியத்தை கண்டுபிடிக்கும் வகையில் கதை செல்லலாம். அதுவரை முத்துவின் புத்திசாலித்தனமும் ரோகிணியின் தந்திரமும் நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் விறுவிறுப்பான காட்சிகளுக்கு SiragadikkaAasai தொடரில் பஞ்சம் இருக்காது.